அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி aadiamavasai. Aadi அமாவாசைனாவே பெரும்பான்மையான வீட்டில் பருப்பு கண்டிப்பாக இருக்கும். பருப்புனாவே நமக்கு பருப்பு sambar தான். அதுவும் முருங்கைக்காய் சாம்பார்னால் ரொம்ப இஷ்டம். காட்டுக்கு ராஜா சிங்கம்னா சாம்பாருக்கு ராஜா முருங்கைக்காய் sambar தான். ஓகே, வாங்க முருங்கைக்காய் sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நாலு கப்பு பருப்பு எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள், ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் போட்டுட்டு குக்கரில் மூணு சவுண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கடைஞ்சிட்டு அதில் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, sambar பொடி ஒரு ஸ்பூன், பெருங்காயம், கடுகுளுந்தும் அதுலேயே நான் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கடைசியாக முருங்கைக்காவையும் அதில் சேர்த்து ஒரு மூணு சவுண்டு விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான சுவையான முருங்கைக்காய் sambar ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.